அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 14/12/2024 குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:21. சூரிய லக்னம் விருச்சிகம். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று அதிகமாக பொறுப்புகள் காணக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. திட்டமிட்ட அணுகுமுறை தேவை. விஷயங்களை எளிதாக எடுத்துக்கொண்டால் மகிழ்ச்சியுடன் இருக்கலாம். பணி நிமித்தமான சிறு பயணம் ஒன்றை நீங்கள் மேற்கொள்ள நேரிடலாம். பணிகளை ஒழுங்கான முறையில் திட்டமிடுவது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கு. உறவின் நல்லிணக்கத்தை தக்க வைத்து கொள்ள நீங்கள் உங்கள் துணையிடத்தில் கண்ணியமாக அன்பான இதில் பேச வேண்டியது நல்லது. குறைந்த அளவு பணம் காணப்படும். பணம் சேமிப்பது கடினமாக இருக்கும். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களை சாதகமான மனநிலையில் வைத்திருக்க உதவும். ஆரோக்கியத்தை பராமரிப்பது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆக்கமுடைய நாளாக அமையும். சிறிய தொலைவிலான பயணம் மற்றும் சில மாற்றங்களின் காரணமாக உங்களுடைய தைரியத்தையும் உறுதியும் நீங்கள் இழக்க நேரிடலாம். குறித்த நேரத்திற்குள் கொடுக்கப்பட்ட பணிகளை முடிப்பது சற்று கடினமாக இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்கள் மற்றும் உங்கள் துணையின் இடையே தொடர்பாடலில் இடைவெளிகள் காணப்படலாம். உறவின் சீரமைப்பை கெடுக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. விஷயங்களை எளிதாக எடுத்துக்கொள்வது நல்லது. நிதி நிலைமை சீராகவோ அல்லது நல்ல முறையிலோ காணப்படாது. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள இயலாத நிலை ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சூடு மற்றும் வெப்ப சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, தொழில் சார்ந்த மற்றும் யதார்த்தமான அணுகுமுறை தேவை. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் தன்னம்பிக்கையுடன் பணியாற்றுவீங்க. மேலதிகாரிகளின் பாராட்டுக்களை நீங்கள் பெறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் நல்லிணக்கத்தை தக்க வைத்துக்கொள்ள தேவையற்றவைகள் பேசுவதை தவிர்க்க வேண்டும். அலட்சியம் காரணமாக உங்களுடைய பணத்தை நீங்கள் இழக்க நேரிடலாம். எனவே பணத்தை கையாளும் போது கவனமாக இருக்க வேண்டும். பற்களில் சிறிய அளவில் வலிகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, அமைதியான அசௌகரியமான நாள்.
திருப்தியான எண்ணங்களும் அது மட்டும் இல்லாமல் எதையோ பெரிதாக சாதித்தது போன்ற உணர்வும் உங்களிடம் காணப்படும். சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அவர்கள் உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் நன்கு உதவக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. பயணம் மேற்கொள்ள நேரிடலாம். உங்கள் துணையிடத்தில் அன்பு வயப்பட்ட நிலையில் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீங்க. பயனுள்ள சேமிப்பிற்கான உங்களுடைய நாட்டத்தை நீங்கள் கொண்டிருப்பீங்க. இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். உங்களின் நேர்மறையான மனப்போக்கின் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, உற்சாகமாக காணப்படுவீங்க. இதனால் திருப்தியும் மகிழ்ச்சியும் ஏற்படும். உங்களுடைய இலக்குகளில் வெற்றி அடைவீங்க. உங்களின் திறமை காரணமாக பணியில் செவ்வனே செய்து முடிப்பீங்க. உங்களுடைய பணிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய மனதில் உணர்ச்சிகரமான உணர்வுகள் காணப்படும். உங்கள் துணையிடத்தில் உறவை வலுப்படுத்தக்கூடியதாக இருக்குது. நிதி நிலைமை நன்றாக இருக்குது. உங்கள் வங்கியில் பணத்தை சேமித்து வைத்து கொள்ளக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு திருப்தி ஏற்படக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. மகிழ்ச்சியின் காரணமாக இன்று நீங்கள் ஆற்றலுடனும் துடிப்புடனும் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, மகிழ்ச்சியாகவும் ஆற்றலுடனும் இருப்பீங்க. உங்களுக்கு நல்லது எது கெட்டது என தெரிந்து செய்வது நல்லது. எதையும் எதிர்பார்க்காமல் செயலாற்றுவீங்க. கடைசியில் வெற்றி உங்களுடையது. உங்களுடைய பணி சுமைக்கு ஆளாகலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பணிகளை திட்டமிட்டு அதன்படி செய்ய வேண்டியது நல்லது. உங்கள் துணையிடத்தில் ஈகோ தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்கள் வீட்டை மேம்படுத்துவதற்கான செலவுகளை நீங்கள் செய்யலாம். இதனால் செலவுகள் அதிகரிக்கும். உங்களின் நெருங்கிய உறவினர்களுக்காக பணத்தை நீங்கள் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நிகழ்வுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பணி சுமை அதிகமாக இருந்தாலும் அதனை நீங்கள் சரி கட்டி செய்து முடிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு பகிர்ந்து கொள்ள அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்குது. பண இழப்பிற்கான வாய்ப்புகள் உள்ளது. பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். தொண்டை எரிச்சலுக்கான சாத்தியம் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று மிகவும் துடிப்பான ஒரு நாளாக இருக்கு. வெற்றிக்கு அடிக்கோலிடக்கூடிய ஒரு நாள். பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீங்க. சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. உங்களின் முயற்சிக்கான பாராட்டுக்களை நீங்கள் பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் சரியான நெறிமுறைகளை நீங்கள் பின்பற்றுவீங்க. இதன் காரணமாக அவரை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு.
நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. பயனுள்ள வகையில் பணத்தை நீங்கள் செலவு செய்யலாம். உங்களின் தைரியமான மனநிலை இன்று உங்களுக்கு மிகப்பெரிய ஆரோக்கியத்தை வைத்திருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சோதிக்கப்படக்கூடியதாக என்றாலுமே மேற்கொண்டு திட்டமிடுவதற்காக இது உங்களுக்கு நன்மை தருவதாகவும் அமைஞ்சிருக்கு. பிரார்த்தனையில் ஈடுபடுவது, மந்திரங்கள் கேட்பது மன அமைதியை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் தொழிலை பொறுத்தவரை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. புரிந்துணர்வின் மூலம் உங்கள் துணை இடத்துல மகிழ்ச்சி அடைவீங்க. அது மட்டும் இல்லாமல் முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்று அனுகூலமான நாள். இன்று வெளிப்படையாக இருப்பீங்க. உங்களுடைய செயல்களில் உறுதியுடனும் நேர்மறையாகவும் இருப்பீங்க. பணியை முறையான அணுகுமுறையுடன் கையாள வேண்டியது நல்லது. தொழில் முறையான பலன்கள் பெறுவதற்கு இது மிகவும் அவசியம். குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்கள் துணையிடத்தில் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தேவையற்ற செலவுகளை நீங்கள் சந்திக்க கட்டாயம் உண்டாகக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். நடப்பவைகளை லேசாக எடுத்துக்கொள்வது நல்லது. அதிகமாக யோசிப்பதும் மிகுந்த உணர்ச்சி வசப்படுதலையும் தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று மிதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்றைய நிகழ்வுகள் உங்களுக்கு சாதகமாக அமைய நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். பணிகளை குறித்த நேரத்தில் முடித்து கொடுப்பதற்கான அதிர்ஷ்டம் இன்று காணப்படும். பணி நிமித்தமான பயணம் மேற்கொள்வீங்க. இது உங்களுக்கு மிகவும் பொருந்தக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. தேவையற்ற வாக்குவாதங்கள் காரணமாக உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். பணவரத்திற்கான வாய்ப்பு குறைவு. எனவே இன்று கணிசமான தொகையை நீங்கள் சேமிப்பதை கடினமாக உணரலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பண செலவுகள் செய்ய நேரிடலாம். உங்கள் தாயின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முற்போக்கான நாளாக அமையும். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து முயற்சிகள் செய்ய வேண்டும். கவலையை விட்டொழிந்து நம்பிக்கையுடன் இருப்பது நல்லது. செய்கின்ற பணியில் நல்ல பலன்களை நீங்கள் காணலாம். நீங்கள் உங்கள் சக பணியாளர்களின் ஆதரவை பெறுவீங்க. நட்பான அணுகுமுறை மூலம் உங்களின் துணையை மகிழ்விப்பீங்க. இது அவருடனான புரிந்துணர்வை ஏற்படுத்தும். உங்களிடம் உள்ள பணத்தை கொண்டு நலமாக நீங்கள் இருப்பீங்க. நீண்ட நாள் நிலுவையில் உள்ள பணம் உங்களுக்கு கை கொடுக்கும். ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படுகிறது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.